ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
Oil pulling, very simple, very effective.
Villupuram N G O காலனிக்கு இன்று காலை வெள்ளை நிற கோட் அணிந்த மூன்று பெண்கள் வந்தனர். தாங்கள் தொண்டு நிறுவனத்தில் பணிபுரிவதாகவும் அங்கு ஆதரவற்ற முதியவர்கள், குழந்தைகளை பராமரித்து வருவதாகவும் அப்பகுதி மக்களிடம் கூறினர். ஆதரவற்றவர்களுக்காக பழைய துணிகள் மற்றும் பணம் கேட்டு வீடு வீடாக சென்றனர். அங்கு இருந்தவர்களிடம் துணி, பணம் கேட்டு விடாமல் தொல்லை கொடுத்தனர். சந்தேகமடைந்த அப்பகுதி மக்கள் அவர்களிடம் கேள்வி எழுப்பினர். அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்ததால் போலீசுக்கு தகவல் தெரிவித்தனர். போலீசார் வந்து அவர்கள் வைத்திருந்த தொண்டு நிறுவன நோட்டீஸில் இருந்த தொலைபேசி எண்ணுக்கு போன் செய்து விசாரித்தனர். அப்படி ஒரு தொண்டு நிறுவனமே செயல்படவில்லை, பெண்கள் அளித்தது போலி தகவல் என அப்போதுதான் தெரியவந்தது. Villupuram பகுதியில் சமீப காலமாக கொள்ளை சம்பவம் அதிகரித்து வருகிறது. இவர்களுக்கும் கொள்ளை கும்பலுக்கும் தொடர்பு உள்ளதா என விசாரிக்க அவர்களை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். மேலும் துணி, பணம் வசூலித்து என்ன செய்கின்றனர், இதன் பின்னணியில் உள்ள நெட்வொர்க் குறித்து அவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. தமிழகத்தின் பல பகுதிகளில் தொண்டு நிறுவனத்தின் பெயரை கூறி பணம் மற்றும் நிவாரணப் பொருட்கள் வசூல் நடந்து வருகிறது. தற்போது விழுப்புரத்தில் போலியான மூவர் பிடிபட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.